வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம TNPSC group 4 தேர்வுக்கான பொதுத்தமிழ் பகுதி 9 தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நம்ம உடுமலை நாராயண கவி அவர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ உடுமலை நாராயண கவி அவர்கள் பிறந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா பூவிலைவாடி. இது எங்கே இருக்குன்னா கோவை மாவட்டம் உடுமலை வட்டத்தில் இருக்குது. மேலும் இவருடைய இயற்பெயர் நாராயணசாமி அப்படின்றது. கவிராயர், உடுமலையார் ரெண்டுமே வந்து ஒரே பேர் தான். இவருடைய ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா முத்துசாமி கவிராயர். ஸோ இவருடைய நண்பர் தான் வந்து பார்த்திங்கன்னா சங்கரதாச சுவாமி. ஸோ இவர் தான் வந்து சங்கரதாஸ் சுவாமி. இவர் வந்து பார்த்திங்கன்னா முத்துசாமி கவிராயருடைய நண்பராக இருந்தார். மேலும் வந்து பார்த்திங்கன்னா முத்துசாமி கவிராயர் வந்து ஆரியகானா சபா நாடகக்குழு வந்து நடத்திட்டு வந்தார். மேலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடுமலை நாராயண கவி அவர்கள் இளமை காலத்தில் பூவிலைவாடி பகுதியில் வந்து ராம நாடகத்தில் வந்து லக்குவன் வேடத்தில் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தார். மேலும் வந்து அதுக்கப்புறமா வந்து தாமே நாடக பாடல்களையும் வந்து எழுத ஆரம்பித்தார். எழுத ஆரம்பித்ததுக்கப்புறம் கலைவாணர் இருக்கார் பார்த்தீங்களா, அதாவது NS Krishna அப்படின்ற இவர் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா சினிமா திரையுலகத்திற்கு அறிமுகமானார் உடுமலை நாராயண கவி அவர்கள். மேலும் கலைவாணருடைய கிந்தனார் காலட்சேபத்தை வந்து எழுந்ததும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடுமலை நாராயண கவி அவர்கள் தான். உடுமலை நாராயண கவி அவர்கள் முதல் பாடல் எழுதிய படம் பேருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரமோகனா அப்படின்ற படம் தான். மேலும் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுப்புற மெட்டுக்களை முதல் முதல்ல வந்து திரையுலகத்தில் அறிமுகம் செய்தது வந்து நம்முடைய உடுமலை நாராயண கவி அவர்கள் தான். மேலும் இவருடைய திரைப்படங்களில் முதன் முதல்ல வந்து சமூக சீர்திருத்த கருத்துக்களை புகுத்தியவரும் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இவர் தான். மேலும் திராவிட கருத்துக்களை திரைப்பட பாடலாக வந்து அறிமுகம் செய்த பெருமையும் வந்து இவரே சாரும். அது மட்டும் இல்லாமல் திருக்குறள் கருத்துக்களை மிகுதியாக வந்து பாடலில் வந்து சேர்த்து பாடின ஒரு பெருமையும் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு இருக்குது. மேலும் இவருடைய சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்திங்கன்னா பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு சொல்லிட்டு அன்போடு அழைக்கிறாங்க. மேலும் இவர் எழுதின பாடல்கள் இடம்பெற்றுள்ள படங்கள்னு பார்ப்போம். இவர் எழுதின பாடல் நிறையா பாடல் எழுதியிருக்காரு. மேலும் இங்கே வந்து கொஞ்சம் பாடல் எழுதின படங்கள் பேரை வந்து சொல்கிறேன். ஸோ பாருங்கள். அறிஞர் அண்ணாவின் ஓர் இரவு, வேலைக்காரி, நல்ல தம்பி, பராசக்தி மற்றும் மனோகரா. மேலும் வந்து உடுமலைப்பேட்டையில் வந்து இவருக்கு மணிமண்டபம் வந்து கட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 31/12/2008 அன்று இவருக்காக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சல் தலை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அஞ்சல் தலை. மேலும் இவர் எழுதின புகழ்பெற்ற பாடல்கள் என்னன்னு பார்ப்போம். அதாவது கா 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 அப்படின்ற ஒரு பாடல் பராசக்தி பாடல் இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்த படத்தில் தான். அடுத்தது அந்த காலம் இந்த காலம் அப்படின்ற பாடல் விவசாயி படத்தில் இடம்பெற்றிருக்கு. நல்ல நல்ல நிலம் பார்த்து என்ற பாடல் விவசாயி படத்தில் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் அப்படின்ற ஒரு பாடல் இரத்த கண்ணீர் படத்தில் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது 1ல இருந்து 20 வரைக்கும் அப்படின்ற ஒரு பாடல் முதல் தேதி படத்தில் இடம்பெற்றிருக்கு. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா விஞ்ஞானத்தை வளர்க்க போரேண்டி அப்படின்ற பாடல் நல்லத்தம்பின்ற படத்தில் இடம்பெற்றிருக்கு.
மேலும் நம்ம ஸ்பார்க்குடைய இதர படைப்புகள் think positive Tamil YouTube channel உங்களுக்கு தேவையான மோட்டிவேஷன் இருக்கும் பார்த்து பயனடைங்க. அந்த நாலேஜ் தமிழ் யூடியூப் சேனல் உங்களுக்கு தேவையான லா சம்மந்தப்பட்ட ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் வீடியோஸ் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பயனடைங்க. அந்த ஈஸி இங்கிலீஷ் தமிழ் யூடியூப் சேனல் உங்களுக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் வீடியோஸ் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பயனடைங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஞாபகம் ரிங் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அந்த நம்ம சேனலோடைய இதர சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மான டெலிகிராம், வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக்கில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.